சந்தோஷமான பண்டிகையாக குருத்தோலை பண்டிகை கொண்டாடுறோம் எல்லாரும். ஆனா அந்த பண்டிகையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இயேசு எருசலேமுக்குள்ள அவர் கழுதையின் மேல ஏறி அவர் பவனியாய் வருகிறார். சீஷர்கள், மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷம். வெளியில பார்த்தா அவர் பவனியா வருகிறாரு, பெருங்கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. இப்ப அப்படியே நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அந்த கேமராவை இயேசுவின் முகத்துக்கிட்ட கொண்டு போனா அந்த முகம் எப்படி இருக்குது? அவருடைய கண்களிலே கண்ணீர். நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். யாருமே அதை கவனிக்கல. இன்னைக்கு அதைத்தான் சபை செய்கிறது, அதைத்தான் ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை குறித்த சந்தோஷம், மகிழ்ச்சி, நடனம், களிகூறுதல் எல்லாமே இருக்கிறது. அந்த இயேசுவின் முகத்தை நாம் கவனித்து பார்க்கவில்லை. அவருடைய இருதயம் என்ன நினைக்கிறது என்று சிந்திப்பார் இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் முகத்தை தேடுங்கள்.